இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
திருவோண நட்சத்திரமானது வானமண்டலத்தில் 10வது 30 டிகிரியில் அமைந்திருக்கக்கூடிய, அதாவது மகர ராசியில் தன்னுடைய 4 பாதங்களையும் உள்ளடக்கி இருக்கக்கூடிய ஒரு முழுமையான நட்சத்திரம். இது பார்ப்பதற்கு வானமண்டலத்தில் அன்னப்பறவை போன்றும் அம்பு போன்றும் தோற்றமளிக்கிறது. காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் 10ஆம் இடமானது கர்மஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. இது முட்டிக்கால் பகுதியை குறிப்பிடக்கூடியதாக இருக்கிறது. இவர்களின் உடலமைப்பை பொறுத்தவரை நடுத்தரமான உயரம் உள்ளவர்களாகவும் தெளிவான ஈர்க்கக்கூடிய பேச்சுடையவர்களாகவும் இருக்கிறார்கள். உலர்ந்த சருமம் உடையவர்களாகவும் மெதுவாக சத்தமின்றி அடியெடுத்து வைத்து நடக்கக்கூடியவர்களாகவும் இவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் ஏன் இந்த பிறவியினை எடுத்திருக்கிறார்கள் என்பதை பார்ப்போமேயானால், இவர்கள் முற்பிறவியில் தாயினால் தோஷம் பெற்றவர்கள், அதாவது தாயை சரியாக கவனிக்காமல் அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், மனைவியை கைவிட்டவர்கள், கணவனை கைவிட்டவர்கள், அதாவது களத்திரம் சார்ந்து தோஷம் பெற்றவர்கள், காதலித்து ஏமாற்றியவர்கள், பெண்களால் சாபம் பெற்றவர்கள். அது மனைவியா இருக்கட்டும், இல்ல சகோதரியா இருக்கட்டும், இல்ல வேறு விதத்தில் பெண்களால் பெறக்கூடிய சாபமாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வகையில பெண்களால் சாபம் பெற்றவர்கள், பெண் வழி சொத்தை ஏமாற்றியவர்கள், பிறர் தவத்தை கலைத்தவர்கள், பிறரை தன் சுயநலத்திற்காக அதிகம் பயன்படுத்தி அது சார்ந்து தோஷம் பெற்றவர்கள் இந்த பிறவியினை இந்த நட்சத்திரத்திலே எடுக்கிறார்கள். இவர்களுடைய குணாதிசயங்களை பொறுத்தவரை பார்த்தோம்னா இவர்கள் மிகவும் எமோஷனலா இருக்கக்கூடிய மனிதர்களாக இருக்கிறார்கள். சட்டென்று முடிவெடுக்கக்கூடியவர்கள். பல நேரங்கள்ல இவர்களுடைய முடிவு தவறானதா போயிடுது. தவறான யூகங்களை எடுக்கக்கூடியவர்கள். ஏன்னா சந்திரனுடைய நட்சத்திரம் என்கின்ற அடிப்படையில் இவர்கள் கற்பனை வளம் அதிகம் மிக்கவர்கள் அப்படிங்கிறதுனால இவர்களுடைய யூகங்கள் சில நேரங்கள்ல கற்பனையாகவே போயிடுது. அந்த வகையில் தவறான முடிவெடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். அதீத குழப்பமுடையவர்களாக இருக்கிறார்கள். பல நேரங்கள்ல இவர்களுடைய குழப்பத்திலேயே பல நல்ல செயல்களை செய்யாமலேயே விட்டுறாங்க. தெய்வ அனுகடாட்சம் நிரம்பியவர்கள், அவசரக்காரர்கள், எதை எடுத்தாலும் உடனே நடக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள். ஆணாக இருப்பின் மனைவியாலும் பெண்ணாக இருப்பின் கணவராலும் சங்கடப்படக்கூடியவர்கள். வாழ்க்கையில ஒரு திருப்தியான வாழ்க்கையை இவர்கள் வாழ முடியாத ஒரு சூழல் இவர்களுக்கு அமையுது. தோல்வியை ஏற்க மறுப்பவர்களாக இருக்கிறார்கள். இவர்கள்ட்ட பகைச்சவர்களை பழிவாங்க வேண்டும் என்ற எண்ணமுடையவர்கள் இவர்கள். அன்னதான பிரியர்கள், மொழித்திறமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அதாவது மொழி ஆளுமை இவர்கள்ட்ட தெளிவா இருக்கும். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். உணவு பிரியர்களாக இருக்கிறார்கள். பிரயாண பிரியர்களாக இருக்கிறார்கள். தான் செய்யக்கூடிய செயலில் துவக்கத்தில் இருந்த வேகம் இவர்களுக்கு இறுதியில் இருப்பதில்லை. எந்த நேரம் வேண்டுமானாலும் தன்னுடைய செயலில் இருந்து பின்வாங்கக்கூடியவர்கள், நண்பர்களால் பயன்படுத்தப்படக்கூடியவர்கள். இவர்களை பொறுத்தவரை என்னன்னா எல்லாருக்கும் போய் செய்வாங்க இவங்க, ஆனா இவர்களுக்கு திரும்பி செய்வதற்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி நண்பர்களால் பயன்படுத்தப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள். அடுத்தபடியா இவர்களுக்கு என்னென்ன மாதிரியான நோய்கள் இந்த காலகட்டத்துல தன்னுடைய கர்மா சார்ந்து வருது அப்படின்னு பார்த்தோம்னா, நீரிழிவு நோய் இவர்களுக்கு ரொம்பவே பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. சிறிய வயதிலேயே சுகர் வரக்கூடியவங்க எல்லாம் பெரும்பாலும் திருவோண நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள். நீரினால் வரக்கூடிய பிரச்சனைகள், அதாவது நீர் தோஷம் அடைவதால் வரக்கூடிய பிரச்சனைகள், அந்த அடிப்படையில சளித்தொல்லை, சைனஸ் போன்ற பிரச்சனைகள், கழிவு நீக்க உறுப்பு சார்ந்த பிரச்சனை, பிறப்புறுப்பு சார்ந்த பிரச்சனைகள், கருப்பை சார்ந்த பிரச்சனைகள், ஆண்மை குறைவு சார்ந்த பிரச்சனைகள், மூட்டு பகுதியில் வலி, இது போன்ற நோய்கள் இவர்களுக்கு ஏற்படுது. அடுத்தபடியா இவர்கள் என்ன மாதிரியான படிப்பை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் உணவு சார்ந்த படிப்பு, அதாவது கேட்டரிங் டெக்னாலஜி மாதிரியான படிப்பை படிக்கக்கூடியவர்கள், கம்ப்யூட்டர் சயின்ஸ் சார்ந்த படிப்பை படிக்கக்கூடியவர்கள், IT sector சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்கள், எலக்ட்ரானிக்ஸ் சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், மெடிக்கல் செக்டார்ல பணிபுரியக்கூடியவர்கள், அதாவது என்னன்னா சித்த ஆயுர்வேதா மாதிரி போகக்கூடியவர்கள் இவர்கள், ஆடிட்டிங் சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், அக்கௌண்டன்சி சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், காமர்ஸ் சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், நீர் சார்ந்த படிப்புகள் படிக்கக்கூடியவர்கள், ஃபேஷன் டெக்னாலஜி, சைக்காலஜி, பிசிக்ஸ், குழந்தை நல மருத்துவம் சார்ந்து படிக்கக்கூடியவர்கள், இதெல்லாம் இவர்களுடைய படிப்பாக இருக்கிறது. வெகு சிலர் ஆசிரியர் படிப்பினை, அதாவது மொழி சார்ந்த ஆசிரியர் படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களுடைய தொழிலானது எப்படி அமைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, மொழி சார்ந்து, கணிப்பொறி சார்ந்து இவர்கள் பயிற்றுவிக்கக்கூடிய பயிற்றுனர்களாக, ஆசிரியர்களாக இருக்கிறார்கள். அட்வர்டைஸ்மெண்ட் செக்டார்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அச்சகம் சார்ந்த தொழில இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவம் சார்ந்த தொழில், குறிப்பாக சித்த ஆயுர்வேதாவில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பாரம்பரிய கலை சார்ந்த தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவ உபகரணங்கள் சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சுட்டு அது சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐடி செக்டார்ல இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஆடிட்டிங் அது சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பெண் சார்ந்த மருத்துவம், குழந்தை மருத்துவம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டூரிசம் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். பெண்களுக்கு பிடித்தமான பெண்கள் சார்ந்த தொழில்களில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு சார்ந்த தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு பதப்படுத்துதல் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். டிராவல் ஏஜென்சி வைத்திருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். பியூட்டி பார்லர் வைத்து நடத்தக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த துறையில் பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். டெய்லரிங் சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கவிஞர்களாகவும் எழுத்தாளர்களாகவும் இருக்கிறார்கள். கலைத்துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களை பொறுத்தவரை முதல் பாதத்தை சேர்ந்தவர்கள், அதாவது திருவோண நட்சத்திரம் முதல் பாதத்தை சேர்ந்தவர்கள் கற்பனை வளம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். நுட்ப அறிவினை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். டெக்னாலஜில ரொம்ப அப்கிரேடடா இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். உணவு தொழில் சார்ந்த துறையில் இருக்கிறார்கள். அரசியல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவ பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள்.
இரண்டாம் பாதத்தை பொறுத்தவரை கலை ஆர்வம் அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். ஆசிரியர் தொழிலில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கணிப்பொறி சார்ந்த படிப்பினை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த பணியில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். பேச்சாற்றல் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். பிரயாணத்தை அதிகம் விரும்பக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மூன்றாம் பாதத்தை பொறுத்தவரை தந்தையிடம் கருத்து வேறுபாடு உடையவர்களாக இருக்கிறார்கள். கான்ட்ராக்ட் சம்பந்தமான தொழில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தந்தை வழி தோஷம் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அதாவது தந்தைக்கு ஆகாத ஒரு அமைப்பினை பெற்றவர்களாக இருக்கிறார்கள். டூரிசம் சார்ந்த தொழில் இருக்கிறார்கள். புத்தகம் சார்ந்த தொழில் இருக்கிறார்கள். அட்வர்டைஸ்மெண்ட் சார்ந்த தொழிலில் இருக்கிறார்கள். ஜோதிட துறையில் இருக்கிறார்கள். அக்கவுண்ட்ஸ் ஆடிட்டிங் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஐடி செக்டார்ல இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள். நாலாம் பாதத்தை பொறுத்தவரை அரசியல் ஈடுபாடு அதிகம் மிக்கவர்களாக இருக்கிறார்கள். காதல் திருமணம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இவர்களும் பாரம்பரிய கலைகளில் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நீர் சார்ந்த உடல் பிரச்சனைகளை உடையவர்களாக இருக்கிறார்கள். டிராவல்ஸ் துறையில பணிபுரியக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அது சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்நிய நாடு தொடர்பு சார்ந்த தொழில் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மருத்துவ துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அடுத்தபடியாக இவர்களுக்கு எம்மாதிரியான நட்சத்திரங்களில் வாழ்க்கை துணையானது அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா பரணி, பூரம், பூராடம், அஸ்வினி, மகம், மூலம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூசம், அனுஷம், உத்திரட்டாதி, மிருகசிரீஷம், சித்திரை, அவிட்ட நட்சத்திரத்தில் இவர்களுக்கு வாழ்க்கை துணையானது அமைகிறது. இவர்கள் எந்தெந்த நட்சத்திரக்காரர்களை மணந்தால் வாழ்க்கையில் சங்கடங்களை சந்திக்க வேண்டியிருக்கிறது அப்படின்னு பார்த்தோம்னா திருவாதிரை, சுவாதி, சதய நட்சத்திரத்துக்காரர்களை இவர்கள் மனம் புரிந்தால் இவர்களுடைய வாழ்க்கை கடும் சங்கடங்களை சந்தித்து கடந்து செல்ல வேண்டியதாக இருக்கிறது. இவர்கள் தன்னுடைய நட்சத்திரம் சார்ந்து சில பாவங்களையும் தோஷங்களையும் சில நற்பலன்களையும் பெறக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில இவர்களை பொறுத்தவரை சுக்கிரனுடைய கர்மாக்களை சுமந்து வந்தவர்கள் என்கின்ற அடிப்படையில் எவ்வளவு உழைச்சாலும் இவர்களுக்கு நற்பெயர் என்பது சமூகத்தில் சம்பாதிக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். அதாவது நண்பர்களிடம் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். உறவினர்களிடம் நற்பெயர் சம்பாதிக்க முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். தான் எடுக்கக்கூடிய முயற்சியில அதிவேகமாக இறங்குவாங்க. ஆனா அதோடைய முடிவு என்பது இவர்கள்ட்ட சரியா இருக்காது. ஆகவே இவர்கள் முடிவெடுக்கும் பொழுது தெளிவா முடிவெடுத்து தான் ஒரு விஷயத்துல இறங்கணும். எந்த நேரம் வேண்டுமானாலும் இவர்கள் தான் எடுத்த செயலில் பின்வாங்கக்கூடியவர்கள். அதனால இவர்களை நம்பி நிற்கக்கூடியவர்கள் பல இடங்களில் தோல்விகளை சந்திக்க வேண்டி ஏற்படும். தன் அறிவை முழுவதும் பிறருக்காக பயன்படுத்தக்கூடியவர்கள். சுக்கிர பகவானுடைய தோஷத்தின் அடிப்படையில் இவர்கள் பிறருக்கு பயன்படக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்கள். தன்னுடைய ஆற்றலை முழுக்க பிறருக்காக செயல்படுத்தக்கூடியவர்கள். தான் விஷயத்திலே இவர்கள் அது மாதிரி இருக்கிறது இல்ல. தன்னுடைய விஷயத்தில் முடிவெடுப்பதில் இவர்கள் தவறாக எடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். தன்னுடைய முழு உழைப்பையும் பயன்படுத்தி தான் பலன் அடையக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பதில்லை. இவர்களை பொறுத்தவரை திருமணத்துக்கு முன்னர் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கை வெற்றிகரமாக அமைகிறது. திருமணத்துக்கு பின்னால் இவர்களுடைய வாழ்க்கை சரிவர அமைவதில்லை. முழுமையான திருப்தி என்பது இவர்களுடைய வாழ்க்கையில் இருப்பதில்லை. இவர்களுடைய குடும்பத்தை பொறுத்தவரை பார்த்துக்கிட்டோம்னா திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவர்கள் இவர்களுடைய சகோதரத்திலோ அல்லது இவர்களுடைய தந்தையினுடைய சகோதரத்திலோ அல்லது இவர்களுடைய மகன் மகள் வழியிலோ பாதிப்பு என்பது இருக்கக்கூடியதாக இருக்கும். திருமண வாழ்க்கை பாதிக்கப்பட்டவங்க இவங்க குடும்பத்துல இருப்பாங்க. அதே போல காதல் திருமணம் என்பது இவர்களுடைய குடும்பத்துல இந்த மூன்று வழிகளிலும், அதாவது தந்தையினுடைய சகோதர வழியில், மகள்கள் வழி, மகன்கள் வழியில், அல்லது தந்தையாருடைய சகோதர வழியில், தந்தையார் வழியில் காதல் திருமணம் என்பது இவர்களுடைய குடும்பத்தில் இருக்கும். பெண்களே ஆளுமை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குடும்பத்துல இருக்கும். இந்த திருவோண நட்சத்திரம் இருக்கக்கூடிய குடும்பத்தில் சுக்கிரனுடைய ஆளுமை, அதாவது பெண்களுடைய ஆளுமை என்பதுதான் இருக்கும். தந்தையாருக்கு அந்த அளவுக்கு பவர் இருக்காது, தாயார் தான் வந்து பவர்ஃபுல்லா இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். இவர்கள் வீட்டிலோ அல்லது இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய வீட்டிலோ இரு மனைவி தோஷம் என்பது, இருதார தோஷம் என்பது இருக்கும். இரண்டு மனைவி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் அந்த குடும்பம் சார்ந்து அந்த குடும்பம் சார்ந்து இருக்கும். அந்த மாதிரி குடும்பத்துல தான் இவர்கள் திருமணம் செய்யக்கூடிய அமைப்பினை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லது இவர்கள் குடும்பத்திலே இரு மனைவி என்பது இருக்கும். தாமத திருமணம், பெண்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இல்லாமல் இருத்தல், இந்த மாதிரியான நிகழ்வுகள் எல்லாம் இந்த குடும்பம் சார்ந்து இருக்கும். வெகு சிலருக்கு குலதெய்வமானதே தோஷம் பெற்றிருக்கும். பித்ரு வழியில் தோஷம் பெற்று குலதெய்வமானது தோஷம் பெற்றிருக்கும். அதாவது குலதெய்வம் இவங்களுக்கு தெரியாது, அப்படி இல்லைன்னா குலதெய்வ வழிபாடு விட்டு போயிருக்கும். தன்னுடைய களத்திரத்தின் குடும்பத்தின் மீது வருத்தமுடையவர்கள், அதாவது மாமியார் வீட்டு மேல மாமனார் வீட்டு மேல வருத்தமுடையவர்கள். குறிப்பாக சொல்ல போனா ஆணாக இருப்பின் மாமியார் மீது வருத்தமும், பெண்ணாக இருப்பின் மாமனார் மீதான வருத்தமும் இவர்களுக்கு இருக்கும். ஆசிரியர் தொழில் தொடர்பு என்பது இந்த குடும்பத்துல இருக்கும். சுக்கராச்சாரியார் அசுர குரு என்பதனால் ஆசிரியர் தொழில் என்பது இந்த குடும்பத்துல இருக்கும். தந்தையார் வழியிலோ சகோதர வழியிலேயோ அல்லது இவர்களுடைய மகன் மகள்கள் வழியிலேயோ இருக்கும். இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீடானது வாஸ்துப்படி குபேர மூலை பாதிக்கப்பட்ட விதத்தில் இருக்கும். அதாவது தென்மேற்கு மூலையானது பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த இடம் திறக்கப்பட்டோ அல்லது அந்த இடத்துல டாய்லெட்டோ செப்டிக் டேங்கோ அமைஞ்சிருக்கக்கூடியதாக இருக்கும். அதே போல இவர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் நன்னீரும் கழிவு நீர் தொட்டியும் பக்கத்துல பக்கத்துல இருக்கிற மாதிரியான சூழ்நிலை ஏற்படும் ஒரு சில வீட்டுல. அதனால் நீர் தோஷம் பெற்ற அமைப்பினை இருக்கக்கூடிய வீடுகளாகத்தான் இவர்களுடைய வீடுகள் இருக்கும். சிலருக்கு நீருக்கு மத்தியில் வீடு, அதாவது மழை பெஞ்சதுன்னா சுத்தி நீர் தேங்கிடும், நடுவுல வீடு இருக்கிற மாதிரியான அமைப்புல இவர்களுக்கு வீடு அமையும். அதே போல இந்த நட்சத்திரக்காரர்கள் இருக்கக்கூடிய வீட்டில் அந்த குடும்பத்தினருக்கு கருப்பை சார்ந்த பிரச்சனை என்பது இருக்கும். இவர்களை பொறுத்தவரை பொருளாதாரத்தில் கணிக்க முடியாத ஏற்ற இறக்கங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதுல இவர்கள் கவனமா இருக்கணும். அடுத்தபடியாக இந்த நட்சத்திரக்காரர்கள் தன்னுடைய கர்மா சார்ந்து செய்யக்கூடாத விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இவர்கள் ஷேர் மார்க்கெட் பிசினஸ் பண்ணக்கூடாது, கேம்பிளிங் மாதிரியான தொழில்கள், மக்களுக்கு போதையூட்டும் பொருட்கள் சார்ந்த தொழில்கள் என்பதெல்லாம் கூடாது. அதே போன்று ரசாயனங்கள் கலந்த கூல்ட்ரிங்க்ஸ் வியாபாரம் என்பது இவர்களுக்கு ஆரோக்கியத்தை தராது, அதுல கவனம் தேவை. அது சார்ந்த தொழிலை இவர்கள் செய்யக்கூடாது. ஏஜென்சி தொழில் இவர்களுக்கு ஆகாது, அது கூடாது. சூப்பர் மார்க்கெட் தொழில் இவர்களுக்கு ஆகாது.
பருத்தி சார்ந்த தொழில் இவர்களுக்கு ஆகாது. ஆகவே இது சார்ந்த தொழில்களை இவர்கள் தவிர்க்க வேண்டும். அந்நிய நாட்டு பயணம் லாபம் தராது. அதனால இவர்களை பொறுத்தவரை வெளிநாட்டு பயணம் என்பதை முடிந்தவரை தவிர்த்தல் என்பது நல்லது. இவர்கள் அந்நிய நாடு பணி சார்ந்த ஏஜென்சி நடத்தலாம், அது எந்த விதமான பாதிப்பையும் ஏற்படுத்தாது. இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸ் இவர்கள் செய்யலாம். உரம் பூச்சி மருந்து சார்ந்த தொழில் கூடாது. கருக்கலைப்பு செய்தல் கூடாது. கருக்கலைப்புக்கு துணை போதல் கூடாது. குழந்தைகளை பாதிக்கக்கூடிய விதமாக இருக்கக்கூடிய எந்த ஒரு உணவு பண்டங்களையும் இவர்கள் தயார் செய்து விற்றல் என்பது கூடாது. வட்டி தொழில் கூடாது. திரைத்துறை இவர்களுக்கு லாபம் தரக்கூடியதாக இருக்காது. ஆகவே அது சார்ந்து இவர்கள் கற்பனையோடு வாழ்தல் என்பது ஆரோக்கியமற்றது. எந்த ஒரு தொழிலாக இருந்தாலும் சரி, பெரிய அளவில் முதலீடை இவர்கள் உடனடியாக செய்தல் கூடாது. சிறு சிறு பகுதிகளாக பல இடங்களில் பரவி இவர்கள் தொழில் செய்வது இவர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா ஒரே இடத்துல ஒரு பெரிய தொகையா உடனடியா இன்வெஸ்ட் பண்றதுங்கிறது இவர்களுக்கு ஆரோக்கியம் கிடையாது. உப்பு சார்ந்த தொழில் இவர்கள் செய்தல் கூடாது. வேதம் புரோகிதம் சார்ந்த தொழில் இவர்கள் செய்தல் கூடாது. இவர்களை பொறுத்தவரை காதல் திருமணம் இவர்களுக்கு நற்பலன்களை கொடுப்பதாக இல்லை. ஆகவே முடிந்தவரை காதல் திருமணங்கள் இவர்கள் தவிர்த்தல் நல்லது. அதுவும் குறிப்பா சொல்ல போனா இன்டர் காஸ்ட் மேரேஜ், இனக்கலப்பில் காதல் என்பது இவர்களுக்கு சுத்தமா ஆரோக்கியம் கிடையாது. அது சார்ந்து திருமணம் செய்தவர்கள் கடுமையான வருத்தத்தை சந்திக்கக்கூடியவர்களாக, திருப்தியற்ற வாழ்க்கையினை வாழக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். அதனால முடிஞ்ச வரைக்கும் இதை தவிர்த்தல் அவர்களுக்கு ரொம்பவே நல்லது. இவர்கள் என்னென்ன விஷயங்கள்லாம் செய்தா இவருடைய வாழ்க்கை சிறப்பாக அமையும் அப்படின்னு பார்த்தோம்னா, பெண் குழந்தைகளுக்கு வஸ்திர தானம் செய்தல்ங்கிறது இவர்களுக்கு நற்பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண் தெய்வங்களுக்கு சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் செய்து அதனை தானம் செய்தல் மூலம் இவர்கள் நற்பலன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். மகாலட்சுமியை வெள்ளிக்கிழமைகளில் சுக்கிர வரையில் வழிபடுவது மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். பெண் தெய்வங்களுக்கு வஸ்திரம் சாற்றி வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். கஞ்சனூர் சுக்கிரஸ்தலம் சென்று வழிபடுதல் இவர்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை கொடுக்கும். ஸ்ரீரங்கம் ஸ்ரீ ரங்கநாத பெருமாளை வழிபடுவதன் மூலம் இவர்கள் நற்பலன்களை பெறக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதாவது குறிப்பாக நோயிலிருந்து இவர்கள் விலகுவதற்கு ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள் துணை இருக்கக்கூடியவராக இருப்பார். ஆகவே தவிர்க்க வேண்டிய விஷயங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய செயல்களை மிகச் சிறப்பாக செய்து மகிழ்ச்சியான வாழ்வினை வாழ்வீராக. வாழ்க வளமுடன்.
மேலும் தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.